ஒரு ஊரில் அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரு நாள் அப்படிக்கிட்ட எப்படி இருக்கீங்கன்னு இப்படி கேட்டார். எப்படியோ இருக்கேன்னாரு அப்படி. அப்படி இருக்கேன் இல்லை இப்படி இருக்கேன்னு சொல்லுங்க, ஏன் எப்படியோ இருக்கேன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னார் இப்படி. உடனே அப்படிக்கு அப்படி ஒரு கோவம். நான் எப்படி இருந்தால் உனக்கு என்னன்னு கேட்டார். அதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன்னு சமாதானப்படுத்தினார். அப்படியும் இப்படியும் எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அதை விடுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி, நாம் இப்போ கண்டென்ட்டுக்கு வருவோம். நம்மால் அப்படி கிணறு ஒன்றை இப்படிக்கிட்டேருந்து வாங்கினாராம். மறுநாள் கடை தெருவுக்கு அப்படி போனாராம். அப்போ இப்படியே பார்த்தாராம். அப்போ இப்படி சொன்னாராம், அப்போவே நான் உங்ககிட்ட சொல்ல மறந்து போயிட்டேன், இப்போ உங்களை பார்த்த உடனே ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் உங்களுக்கு விற்றது கிணற மட்டும்தான், அதில் இருக்கிற தண்ணியே இல்லை. அதனால் அதில் இருக்க நீங்கள் தண்ணியை யூஸ் பண்ணணும்னா மாதம் மாதம் அதுக்கு எனக்காக வாடகை கொடுக்கணும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போது அதுக்கு தயங்காமல் அப்படி சொன்னாராம், நேத்தே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், நாம் இன்னைக்கு சந்தித்தது ரொம்ப நல்லதாக போச்சு. எனக்கு உங்கள் கிணறு மட்டும் போதும், அதில் இருக்கிற தண்ணி வேண்டாம். ஒன்று நீங்கள் அதில் இருக்கிற தண்ணியை காலி பண்ணி வெத்து கிணறாக எனக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா எனக்கு சொந்தமான இடத்துல தண்ணியை வச்சுருக்கிறதுக்காக நீங்கள் மாதம் மாதம் எனக்கு வாடகை தர வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். மவனை யார்கிட்ட இந்த மாதிரி 1 minute stories உங்களுக்கும் பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.